வணக்கம். கைரேகை ஜாதகம் பார்க்கணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் திருமணம் யாருக்கு அமையும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் திருமணம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது, இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய ரொம்ப யோகமாக இருக்கும். அந்த மாதிரி கைரேகை ப்ளஸ் ஜாதகம் ரெண்டுமே எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த சார்ட்டை பாருங்கள், இவங்களோட கைரேகைகளை பாருங்கள். இந்த கீழ் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து இவங்களுக்கு விதி ரேகையிலும் சரி ஆயில் ரேகையிலும் சரி எந்த அளவுக்கு ரேகைகள் வந்து டச் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் அதே அமைப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக ஒரு இருபத்தெட்டு வயசில் விடுபட்டு திருப்பி கனெக்ட் ஆகுது பாருங்கள். அப்போ அந்த இருபத்தெட்டு வயசில் திருமண வாழ்க்கையிலேருந்து இவங்க வந்து வெளியே வந்துருவாங்க. இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பில் இவங்க வந்து பயணிப்பாங்க. அப்போ இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய காலத்தில் பயணிக்கக்கூடிய அமைப்பில் சில தோஷங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்க வந்து நிவர்த்தி அடையும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டு Marriage அந்த அளவுக்கு சிறப்பாக வராது. இரண்டாம் திருமணத்தில் தான் இவங்க வந்து லைஃப்பில் வந்து லீட் பண்ணி நல்ல ஒரு அமைப்பில் பயணிப்பாங்க. அதே மாதிரி ஜாதக ரீதியாக நம்ம வந்து பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து விருச்சிக லக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அதுக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சொல்லக்கூடிய அமைப்பும் அந்த பாவகம் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கணும். அப்போ அந்த ஏழாம் இடத்துல சனீஸ்வரனோ இல்லை ராகுவோ இருக்கிறது சிறப்பு கிடையாது. அதே மாதிரி எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானத்தில் செவ்வாயோ சனீஸ்வரனோ இருக்கிறது சிறப்பு கிடையாது. அப்போ அஷ்டம தோஷம் சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுரும். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து முதல் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு வந்து விவாகரத்துன்ற மாதிரி ஏற்படக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுத்துரும். அப்போ வந்து இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கணும்னா லக்னத்துக்கு ஒன்பது பத்தாம் இடம் சொல்லக்கூடியது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ ஒன்பதாம் இடத்தை சொல்லக்கூடிய சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் சரி உச்சம் பெற்று இருந்தாலும் சரி அவங்களுக்கு செகண்ட் Marriage சொல்லக்கூடிய சிறப்பாக இருக்கும். அதனால ஒன்பது பதினொன்றாம் இடத்து அதிபதி பதினொன்றாம் இடத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். பதினொன்றாம் இடம் புதன் வருவாங்க. சரி, உச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முதல் திருமணத்திலிருந்து அவங்க வந்து வெளியே வந்துருவாங்க.